syria வில் உள்நாட்டுப் போர் உச்சகட்டத்தை எட்டியுள்ளது. கிளர்ச்சியாளர்கள் தலைநகர் டமாஸ்கஸை சுற்றி வளைத்துவிட்ட நிலையில் அதிபர் பஷார் அல் அசாத் நாட்டை விட்டு தப்பியோடிவிட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. syria வில் கடந்த 2011ஆம் ஆண்டு முதல் அதிபர் பஷார் அல் அசாத்திற்கு எதிராக கிளர்ச்சி நடைபெற்று வருகிறது. ஈரானும் ரஷ்யாவும் அசாத் அரசிற்கு ஆதரவு தெரிவித்து வந்தாலும் அல் கொய்தா தொடங்கி உள்ளூர் வன்முறை கும்பல்கள் வரை அசாத்துக்கு எதிராக திரண்டதால் மொத்த syria வும் தாக்குதல்களால் சிதறடிக்கப்பட்டது. நாளடைவில் இந்த குழுக்களை சேர்ந்தவர்கள் தஹ்ரீர் அல் ஷாம் என்னும் அமைப்பை தோற்றுவித்தனர். சிரிய அதிபரை முழுமூச்சாக எதிர்த்து வந்த இந்த அமைப்பு தற்போது அதில் கிட்டத்தட்ட வெற்றி பெற்றுவிட்டது. ஹோம்ஸ், தாரா, அலேப்போ என ஒவ்வொரு முக்கிய நகரங்களாக கைப்பற்றி வந்த தஹ்ரீர் அல் ஷாம் தற்பொழுது டமாஸ்கஸை சுற்றி வளைத்திருக்கிறது. ஆட்சி அதிகாரம் தங்களிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் என இந்த அமைப்பின் தலைவர் அபு முகமது அல் ஜுலானி தெரிவித்திருக்கிறார். இது குறித்து பேசியுள்ள அவர், syria அசாத்தின் ஆட்சியில் இருந்து விடுதலை பெற்றுள்ளது, syria வின் புதிய அத்தியாயம் தொடங்கியுள்ளது என குறிப்பிட்டுள்ளார். மேலும் அதிபர் அசாத் நாட்டை விட்டு தப்பியோடி விட்டதாகவும் கிளர்ச்சியாளர்கள் குழு அறிவித்திருக்கிறது. இதனிடையே கிளர்ச்சியாளர்களிடம் ஆட்சி அதிகாரத்தை ஒப்படைப்பது குறித்து பேச்சுவார்த்தை நடத்த தயார் என syria வின் பிரதமரும் தெரிவித்திருக்கிறார். முழுமையான அதிகாரத்தை கைப்பற்றும் வரையில் பொது இடங்களை ஆக்கிரமிக்கவோ கொண்டாட்டங்களோ கூடாது என அல் ஜுலானி தனது படைகளுக்கு உத்தரவிட்டிருக்கிறார். சுமார் 15 ஆண்டுகளாக நீடித்து வந்த போரில் கிளர்ச்சியாளர்கள் தற்போது வெற்றி பெற்றுள்ளனர். அசாதாரண சூழ்நிலை காரணமாக கடந்த வாரத்தில் மட்டும் சுமார் 2 லட்சம் மக்கள் syria வில் இருந்து வெளியேறியுள்ளனர். வரும் காலங்களில் இந்த எண்ணிக்கை அதிகரிக்கலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கு மத்தியில் அமெரிக்க அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்றுள்ள டொனால்டு ட்ரம்ப் syria விவகாரத்தில் அமெரிக்கா தலையிடாது எனவும் அறிவித்திருக்கிறார். பரம்பரை பரம்பரையாக syria வை ஆண்டு வந்த அசாத் தற்பொழுது நாட்டை விட்டு தப்பியோடியதாக தகவல் வெளியாகியிருப்பது மத்திய கிழக்கில் பெரும் பதற்றத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.